ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கருணக்கிழங்குல ஒரு புளிக்கறி தான் பார்க்க போகிறோம். அதாவது கருணக்கிழங்குன்றது வந்து மூலத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் அது ஒரு மருந்து குணம் கொண்ட காய் தான், கிழங்கு தான். அது நீங்கள் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. Rumana குக்கிங்குள்ளார போகலாம். சின்ன வெங்காயம் தான் இந்த சால்னாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கட்டி உரித்து வச்சுக்கோங்க. தக்காளி 3 தக்காளி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ தாளிப்புக்கு போகலாம் வாங்க. எண்ணெய் சட்டி மண் சட்டியில் செய்யுங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், நல்லாவும் இருக்கும். மண் சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு பொரிய விட்டுட்டு வெங்காயமும் பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவு வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லாயிருக்கும். பூண்டு வந்து இந்த புளிக்கறிக்கு சூப்பராக இருக்கும். முழு பூண்டாகவே எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அந்த வெங்காயமும் வந்து நல்லா வதங்காமல் கண்ணாடி பதத்தில் வதக்கி விட்டிங்கன்னா அந்த சாப்பாட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எப்போவுமே சொல்கிறது தான், தக்காளி போட்ட உடனே கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா டக்குன்னு வதங்கிடும். மண் சட்டியை பொறுத்தளவு வந்து குத்தக்கூடாது. நான் லேசாக தான் அப்படி செஞ்சு காட்டுறேன். அது குத்துற மாதிரி உங்களுக்கு தெரியும். குத்தாமல் செய்யணும், இல்லைன்னா மண் சட்டி உடஞ்சிரும், சீக்கிரமாக வீணாயிடும். அடுத்தது வந்து ஒரு சுண்டைக்கல்லையை வேக வச்சு வச்சுருக்கேன். அது கூட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஏற்கனவே சுண்டைக்கடலை வேக வச்சது தான், அதனால் ரொம்ப வதங்க தேவையில்ல. வதங்கினோடனே 4 கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். நான் எப்போவுமே புளி குழம்பு வச்சேனாவே கத்திரிக்காய் போடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது, ஆப்ஷனல் தான். ஓகேங்களா? சுண்டைக்கல்லையும் கருணக்கிழங்கையும் மட்டும் வச்சு செஞ்சாலே நல்லாயிருக்கும். நான் கத்திரிக்காய் போட்டு செஞ்சுருக்கேன், நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது புளி கரைசல். இதுக்கு புளிப்பு நிறையா போடணும், இல்லாட்டினா தொண்டையில் கரகரன்னு அப்படி செய்யுன்னு சொல்லுவாங்க. அதனால் புளி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ், பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் தான் எடுத்திருக்கேன். புளியை கரைச்சிட்டு கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூனு, காரத்தூள் மிளகாய் தூள் 1 ஸ்பூனு, கம்மியாக தான் போட்டுக்கிறேன். குழம்பு தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், மிளகாய் தூள், குழம்பு தூள், மஞ்சள் தூள், பெருங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி வச்சுட்டு இப்போ அங்கே பார்த்தீங்களா வதங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இதை தூக்கி ஊற்றிக்கோங்க. தூக்கி ஊற்றிக்கிட்டு உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு தான் மெயினு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் இந்த அளவு வதங்குற அளவு நீங்கள் பெரட்டிக்கணும் எண்ணெயில், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் கரையவே கரையாதுங்க. என்னுடைய ரெசிபியை பார்க்குற எல்லாருமே எப்போ பார்த்தாலும் இந்த கத்திரிக்காயை தானே செய்கிறீங்கன்னு நினைப்பீங்க. இந்த கத்திரிக்காய் வந்து சால்னாவில் போட்டாலும் குழம்புல போட்டாலும், சால்னா குழம்பு ரெண்டுமே ஒன்று தான், கரையவே கரையாது, அப்படியே இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிடைக்கும். வேறு கத்திரிக்காய்னா டக்குன்னு குழஞ்சிடும், கரைஞ்சி போயிடும். இந்த கத்திரிக்காய் கரையவே கரையாது, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே இந்த கத்திரிக்காய் தான் வாங்குவேன். இப்போ நம்ம புளி கரைசலை ஊற்றிட்டோமா, ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஏற்கனவே சுண்டைக்காய் வெந்துருச்சு, கத்திரிக்காய் வேகிற வரையும் கொதிக்க விட்டால் போதும். ஓகேங்களா? நல்லா கொதிக்க விட்டுட்டு பெருங்காயத்தூள் பார்த்துக்கோங்க. பெருங்காயம் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன் நான், இருந்தாலும் இன்னொரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா காய் வெந்து வந்துருச்சு. வெந்து வந்த பிறகு இப்போ நம்ம வெட்டி வச்ச கருணைக்கிழங்கு அதில் சேர்த்துப்போம். சரிங்களா? காய் வெந்த பிறகு தான் சேர்த்துக்கணும். நான் கருணைக்கிழங்கு உங்கள்கிட்ட இப்போ காமிக்கிறேன். நான் நல்லா வேகணும் காய். வெந்து வந்த பிறகு கருணைக்கிழங்கு போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், மூடி வச்சாச்சா. இப்போ அது வேகிற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ வெந்துருச்சு. இப்போ வாங்க கருணைக்கிழங்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. இதுக்கு தேங்காய்லாம் சேர்க்க தேவையில்ல. உங்களுக்கு வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஆனால் நான் தேங்காய் சேர்க்கலை. நான் சொல்கிற பொருளெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக போட்டிங்கனாவே இந்த சால்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக சுவையாக நல்லா மணமாக இருக்கும். இதை வந்து செஞ்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தான் நீங்கள் சர்வ் பண்ணணும். இல்லைன்னா அந்த புளிப்புலாம் கருணைக்கிழங்குல இறங்கியிருக்காது. உடனே சர்வ் பண்ணால் இறங்கியிருக்காது. ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து நீங்கள் வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கருணைக்கிழங்குல புளிப்பு காரம் எல்லாம் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக செம்ம லெவல் வேறு லெவலாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இதுக்கு பேர் வந்து கருணைக்கிழங்கு புளிக்கறின்னு சொல்லுவாங்க. காரக்கரணை புளிக்கறின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் அப்படி சொல்லுவாங்க, கேட்டிருக்கேன். அதுமாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் வியூவர்ஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.